நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
கலாத்தியர் 4வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனத்தினுடைய நடுப்பகுதி, களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரிக்க வேண்டிய ஒரு நபர். சில காரியங்கள் உங்களை முடங்க செய்திருக்கலாம். சில காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் உங்களுக்கு வருத்தத்தையும் சோர்வுகளையும் கொடுத்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீ களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி. நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் கலங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய்? கர்த்தர் உன்னோடு கூட இருக்கும் பொழுது நீ களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரிக்க வேண்டிய ஒரு நபர். எது உன்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது? எது உன்னை அழ வைத்துக் கொண்டிருக்கிறது? எது உன்னுடைய களிப்பை தடை பண்ணி கொண்டிருக்கிறது? எது உன் ஆர்ப்பரிப்பை தடை பண்ணி கொண்டிருக்கிறது? நீ எழும்பி ஆர்ப்பரி மகளே. கர்த்தருடைய வாழ்க்கையிலே பெரிய காரியம் ஆண்டவர் செய்ய போகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு மேலான திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற போகிறார். நீ எழுந்திரு. உன் சோர்வை விட்டு எழுந்திரு. உன்னுடைய துக்கத்தை விட்டு எழுந்திரு. உன்னுடைய படுக்கையை விட்டு எழுந்திரு. நீ ஏன் முடங்கி கிடக்க வேண்டும்? நீ ஏன் சோர்ந்து போயிருக்க வேண்டும்? ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்புகிறார். இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்த போகிறது. இந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்தை தைரியப்படுத்த போகிறது. ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றை செய்து முடிப்பார். நான் ஏன் சோர்ந்து போக வேண்டும்? நான் ஏன் துக்கப்பட வேண்டும்? நான் ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும்? ஜீவனுள்ள தேவன் எனக்குள்ளே இருக்கும் பொழுது நான் களிப்பாய் எழுந்து ஆர்ப்பரிக்க வேண்டிய ஒரு நபர். என் களிப்பை தடை பண்ணுவது எது? என் ஆர்ப்பரிப்பை ஒடுக்குவது எது? கண்பான தேவ பிள்ளையே, எதுவும் கிடைக்கலையே, எதுவும் நடக்கலையே என்று நீ சோர்ந்து போயிருக்கிறாயா? கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ களிப்பாய் எழுந்து ஆர்ப்பரி மகளே, உனக்கு நான் பெரிய காரியம் செய்ய போகிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை உன் வாழ்க்கையிலே நான் நடத்த போகிறேன். நீ களிப்புள்ள ஒரு மகள், நீ ஆர்ப்பரிக்க வேண்டிய ஒரு நபர். நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? சந்தோஷமாயிரு, மனமகிழ்ச்சியாயிரு. உனக்கு வேலை கிடைக்கும், உனக்கு திருமணம் நடக்கும், உனக்கு குழந்தை பிறக்கும்.
நீ கேட்டதெல்லாம் கர்த்தர் தருவார். நீ எதிர்பார்த்தது நடக்கும். கர்த்தர் இன்றைக்கு உன்னை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையிலே நடத்த போகிறார். சந்தோஷமா இருங்க, களிப்பா இருங்க, ஆர்ப்பரிங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சில சில காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். துக்கப்படுத்துவதை விட்டுவிட்டு எழுந்து சந்தோஷமாய் ஆர்ப்பரிக்கத்தக்க தேவன் கிருபை கொடும், பலன் கொடும், திடமனதை கொடும், தைரியத்தை கொடும், உற்சாகத்தை கொடும். உம்முடைய கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.